Sir, Thenpennai ஆற்றுக்கு நதிநீர் ஆணையம் கேட்டிருந்தோம். ஆனால் அவங்க உரிமை நீர் உரிமை குழு தான் அமைச்சிருக்காங்க. இப்போ தமிழ்நாடு அரசு அதை பற்றி என்ன பண்ண போகுது?
தென்பெண்ணை ஆற்றில் கர்நாடகா அணை கட்டுறது குறித்து ஒரு நீதி அதாவது ட்ரிபுனல் கேட்டிருந்தோம். அது குறித்து உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுத்திருந்தோம். அந்த வழக்கில் பேசுகிற பொழுது கர்நாடக அரசு, நாங்கள் இன்னும் ரெண்டு முறை பேசி பார்க்கிறோம், அவசரப்பட்டு ட்ரிபுனலை நீங்கள் அவச பிரகடனப்படுத்தக்கூடாது என்று கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையிலே தான் அந்த வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் அதிலே உறுதியாக இருக்கிறோம். காரணம், பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனைகளை தீர்ப்பது நல்ல திட்டம்தான். ஆனால் பிடிவாதக்காரர்களோடு பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சனையை தீர்ப்பது என்பது முடியாத காரியம். கர்நாடகா மாநிலத்தோடு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது முறை முதலமைச்சர்கள் இடையே, அங்கே இருக்கிற பொதுப்பணித்துறை, இங்கே இருக்கிற பொதுப்பணித்துறை அமைச்சர்களிடையே, அதிகாரிகளிடையே இப்படி பல முறை பேசி ஆகிவிட்டது. அதற்கு பிறகுதான் நாங்கள் ட்ரிபுனல் கேட்டோம். அதே போல்தான் இதுக்கு நிலைமை. பேசுவதால் கர்நாடக மாநிலத்தோடு எந்த பிரச்சனையும் ஏற்படாது. ஆக மீண்டும் ட்ரிபுனல் வந்தால்தான் சரியாக இருக்கும் என்று நாங்கள் அந்த முடிவில் நாங்கள் த தளராமல் இருக்கிறோம்.
முல்லை பெரியாறு கண்காணிப்பு குழு நேற்று ஆய்வு பண்ணாங்க. அந்த ஷட்டர் வரைக்கும் தண்ணி லீக் ஆகுது, எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு லிட்டர் ஒரு செகண்டுக்கு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது சீர் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கா?
எல்லா அணையிலும் சீப்பேஜின்னு ஒன்று சொல்லுவாங்க. கொஞ்சம் தண்ணி போதான் போகும், எவ்வளோ பெரிய அணைகளாக இருந்தாலும். சமீபத்தில் பாக்கரா நாங்கள் அணை கட்டுக்காருந்தா கூட அதெல்லாம் ஸ்மால் சின்ன டிபேட் ரிபேட் ஒர்க், அது ஒரு பிரச்சனையே அல்ல.
அம்மா உணவகங்கள் ஆய்வு ஒரு நாடகம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சொல்கிறார். எல்லா அம்மா உணவகங்களையும் இவங்க தான் மூடினாங்க, இவர் நேற்று முதல்வர் போய் பார்த்து ஆய்வு பண்ணது ஒரு நாடகம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதை பற்றி நிலவரம்.
நாடகம்னா என்ன? நான் எடப்பாடிக்கு தெரியுங்களா நாடகம்னா என்னன்னு? அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ அவங்க கட்சிகள் நடக்குது அதுதான் நாடகம். ஒரு சிரிப்பாட்டு புதுசாக வந்துக்குது கூத்த காரணங்கள்.